ஜன்னா, அது சொர்க்கத்தின் ஒரு பகுதியாகும் என்று சொன்னார்கள். பெருமானார் அவர்கள் வீட்டிற்கும் அவர்கள் பயான் செய்த அந்த இடம் இருக்கின்றதே, ஒரு சிறிய இடம், அது சொர்க்கத்தின் ஒரு பகுதியாகும் என்று சொன்னார்கள். உலகத்தில் ஒருவர் சொர்க்கத்திற்கு கால் வைத்து பரக்கத்தை பெற்ற பரக்கத் என்று சொன்னால், பாக்கியம் என்று சொன்னால், அது மதீனாவுக்கு சென்று அந்த ரவுலா என்று சொல்லக்கூடிய ரவுலாத்துல் ஜன்னாவிலே செல்வதும் அங்கே நின்று தொழுவதும் பெரும் பாக்கியம். சொர்க்கத்தில் நின்று தொழக்கூடிய பாக்கியம் அந்த மதீனாவிலே கிடைக்கின்றது. பொதுவாக அந்த காலத்திலெல்லாம் அப்பொழுதெல்லாம் கொரோனாவுக்கு முன்பதாக எல்லோரும் முண்டி எடுத்துக்கொண்டு வாய்ப்பு கிடைக்கும் பொழுதெல்லாம் எப்படி ஹஜருல் அஸ்வதை சண்டையிட்டு அவர்கள் முத்தமிடுகின்றார்களோ அதே போன்றுதான் ரவுலாத்துல் ஜன்னாவையும் சென்று இடம் பிடித்து கூட்டம் கூட்டமாக சென்று வாய்ப்பு உள்ள பொழுதெல்லாம் அங்கே தொழுதார்கள். ஆனால் இப்பொழுது நுசுக் என்ற ஒரு அப்ளிகேஷனை சவுதி அரசாங்கம் அறிமுகப்படுத்தி அந்த அப்ளிகேஷன் மூலமாக முன்கூட்டியே அந்த ரவுலாத்துல் ஜன்னாவிலே தொழுவதற்குண்டான ஆன்லைன் அப்பாயின்மெண்ட் நேரம் வாங்கியதற்கு பிறகு 2 to 3, 3 to 4 என்று சொல்லி 1 மணி நேரம் அல்லது அரை மணி நேரம் நமக்கு அப்பாயின்மெண்ட் கொடுக்குறாங்க. ஒரு வாரமும் 10 நாளும் மதீனால இருக்கப்படக்கூடிய காலத்துல ஒரு முறை ஒரு ஹாஜிக்கு வாய்ப்பு கிடைக்கிறது. எல்லா ஹாஜிக்கும் கிடைப்பதற்காக இந்த நுசுக் என்ற ஆப்பை இப்பொழுது அவர்கள் அறிமுகப்படுத்தியிருக்கிறார்கள். அதுல எல்லா ஹாஜிகளும் பெண்களுக்கென்று தனி நேரங்களும் ஆண்களுக்கென்று தனி நேரங்களும் ஒதுக்கப்படுகிறது. அந்த ரவுலாத்துல் ஜன்னாவிலே உள்ளே சென்ற மாத்திரத்திலே உலகத்தின் பல்கலைக்கழகம் என்று சொல்லக்கூடிய அஸ்ஹாபு சுஃபா, திண்ணை தோழர்கள், அபூ ஹுரைரா, பிலால் போன்ற ஏழை சஹாபாக்கள் எல்லாம் கல்வி கற்ற ஒரு சிறப்பான இடம். அந்த ரவுலாவுக்கு செல்லும் பொழுது ஒரு தூண் அமைக்கப்பட்டிருக்கும். அந்த தூணில் தான் சஹாபாக்கள் எல்லாம் கல்வியை கற்றார்கள் வறுமையிலே என்ற அந்த இடத்தையும் சிறப்பான இடத்தையும் பார்க்கக்கூடிய ஒரு பாக்கியம் கிடைக்கிறது. அப்போ உலகத்திலே அதனால தான் சொல்லுவாங்க, ஜன்னத் மே மதீனா நஹி ஹே லேக்கின் மதீனா மே ஜன்னத் ஹே. சொர்க்கத்தில் மதீனா இல்லை, ஆனால் மதீனாவில் சொர்க்கம் உண்டு. உலகத்தில் ஒருவர் நான் சொர்க்கத்தில் சென்று வந்துவிட்டேன் என்று சொல்லக்கூடிய பாக்கியம் மதீனாவுக்கு செல்வதன் மூலமாக கிடைக்கிறது. அது மட்டுமல்லாமல் மதீனாவிலே மீகாத்துக்கு செல்லாமல், குளிக்காமல், ஆயிஷா பள்ளிக்கு செல்லாமல், 6-7 கிலோமீட்டர் தவாஃப் செய்து சஹி செய்யாமல் உம்ரா செய்யக்கூடிய நன்மை மதீனாவிலே வேண்டும் என்று சொன்னால் மஸ்ஜிதுல் குபா என்று சொல்லக்கூடிய பெருமானார் அவர்கள் கட்டிய ஆரம்ப பள்ளிவாசல், மன் சல்லா ரகாத்தைனி ஃபில் மஸ்ஜிதுல் குபா, குபா என்ற பெருமானார் அவர்களால் கட்டப்பட்ட அந்த பள்ளிவாசலிலே சென்று யார் 2 ரக்காயத்துகள் தொழுவார்களோ அவர்களுக்கு உம்ரா செய்த ஃபலஹு அஜ்ருஹு உம்ரத்தன், அவருக்கு உம்ரா செய்த நன்மை கிடைக்கும் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இப்படியாக ஏராளமான சிறப்புகள். மக்காவிலே பாவங்கள் மன்னிக்கப்பட்ட ஹாஜிகள் புனிதம் அடைய வேண்டும் என்று சொன்னால் மதீனாவிற்கு வருவதால் ஒவ்வொரு ஹாஜிகளும் புனிதமாக அடையப்படுகிறார்கள் என்ற வரலாறு நிறைய நமக்கு சொல்லப்படுகிறது. அல்லாஹு தாலா அத்தகைய பாக்கியத்தை அல்லாஹு தாலா நமக்கும் நம்முடைய சந்ததிகளுக்கும் அல்லாஹ் தந்து அருள் புரிவானாக. சுப்ஹானல்லாஹ்.